பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் பதினேழாம் தேதி இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, உத்தராயண காலம், ஆனி மாதம் மூன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் பனிரெண்டு நாற்பத்தோரு மணி வரை சஷ்டி திதி, அதற்கு பின்பாக சப்தமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்னு புள்ளி ஜீரோ ஆறு மணி வரை சதயம், அதற்கு பின்பாக பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. அதிகாலையில் ஐந்து ஐம்பத்தி மூன்று மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக மரண யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு பதினொன்னு புள்ளி ஜீரோ ஆறு மணி வரை பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய திதியில என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். சிற்ப சம்பந்தமான வேலைப்பாடுகள் குறித்த தொட தொடங்குறது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யலாம். வாஸ்து சம்பந்தமான காரியங்களை இன்றைய தினத்தில் ஆரம்பிக்கலாம். ஆபரணங்கள் தயாரிப்பு சம்பந்தமான வேலைகள்ல ஈடுபடலாம். வாகனம் வாங்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். புதிதாக பதவி சார்ந்த விஷயங்களை ஏற்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் செய்யலாம். இன்றைய திதிக்குரிய அதிதேவதையாக முருகப்பெருமான் இருக்கின்றார். செவ்வாய் தோஷத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி முருகப்பெருமானுக்கு நீங்க வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடலாம். அந்த தோஷம் விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம்.
மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், குரு பகவான், புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கும்பத்தில் சந்திரன் மற்றும் ராகு ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனதளவுல என்ன விருப்பங்கள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுல அதிகமான ஆசைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. எதிர்பார்த்த நபர்கள் வழியிலிருந்து சரியாக சரியான நேரத்துல எதிர்பார்த்த ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்கள், பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் எல்லாம் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் பெறக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் உங்களுக்கு லாபகரமானதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். அதிக ஆசைகள்னால ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடையூறுகள் இருக்கலாம். உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மனதளவுல நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உடல் நல ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான முயற்சிகள்ல புதிதான ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதாக வியாபார ரீதியிலான விஷயங்கள்ல முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பிளாஸ்டிக் சம்பந்தமான துறைகள், எலக்ட்ரானிக் சம்பந்தமான துறைகள், கெமிக்கல் ரசாயனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல ஈடுபாடுகள், இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான தொழில் முறைகள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதெல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். விடுபட்டு போன வேலைகள் இருக்குது அப்படின்னா அதை திரும்பவும் இன்றைய தினத்துல முயற்சிகள் செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக அளவிலான ஆசைகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகளால நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ஸ்கை ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய பாக்கியங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அதை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கோவில் கட்டுமான பணிகள், கோவில் பராமரிப்பு சம்பந்தமான பணிகள், பூஜை சம்பந்தமான விஷயங்கள் இதிலெல்லாம் இன்றைய தினத்துல ஈடுபாடு கொள்ளக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் சார்ந்த முயற்சிகள், இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மேல்நிலை கல்வி சார்ந்த விஷயங்கள், ஆராய்ச்சி கல்வி சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்குமே ஆதரவு தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. பதவி ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கல்வி சார்ந்த விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள்னால இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் குறித்த விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எந்த ஒரு புதிதான காரியங்கள்லையும் மிகுந்த நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்களை அறவே தவிர்த்திடலாம். எப்போதும் போல சா நார்மலான விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். புதிதா ஒரு காரியங்களை தொடங்குறீங்கன்னா இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அந்நிய நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள், பிரச்சனைகள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவும் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகைகள்ல செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்களின் பொழுது கவன நிலைகள் அவசியம். அலைச்சல்கள், இடையூறுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வரலாம். நாம செய்யாத பிரச்சனைக்கு நாம அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் வரலாம். அதனால பெயருக்கு களங்கம் ஏற்படாதபடி நாம நடந்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பொருட்கள், உடைமைகள் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. அதன் வழியில உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவனம் அவசியம். புதிதான காரியங்களை முடிந்த அளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எந்த ஒரு காரியத்திலையும் நிதானங்கள் அவசியம். தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள்னால இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஸ்கை ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு.
ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். பிசினஸ் சம்பந்தமான முயற்சிகள்ல அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கெல்லாம் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகளுக்கு சின்ன சின்ன கோப உணர்வுகள் இருக்கலாம். சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிசினஸ் ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளை எடுத்து செய்யுங்க. வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. உங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள், இதுல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். செலவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கும். மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியத்திலையும் கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது.
எதிரிகள் வழியில தேவையில்லாத இடையூறுகள், தொந்தரவுகள், இதனால ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாமே இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியிலிருந்து உடல் நல ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வேலை ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்லையும் செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவனங்கள் அவசியம். பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பணி சம்பந்தமான விஷயங்கள் பணியிடங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், அங்க இருக்கக்கூடிய சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகள்ல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன விஷயங்களை குறித்து ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருக்கலாம், அதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல தகுதிகளில் நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாடு எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள், உங்களுடைய பிள்ளைகள், அதே மாதிரி மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகளால நன்மை அடையக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதெல்லாம் நல்லபடியாக முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஸ்கை ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடுகள் அமைக்கக்கூடிய எண்ணங்கள், வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்களை அதிக வசதியோடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆழ்ந்து படிக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உற்பத்தி துறை சார்ந்த துறைகள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான துறை ரீதியிலான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வீட்டுல சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளோ பேச்சுவார்த்தைகளோ இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இரண்டு மடங்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பெரியோர், அனுபவசாலிகள் இவங்க கிட்ட ஆலோசனை பெற்ற பின்பு அந்த விஷயங்கள்ல செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். எதிரிகளை எல்லாமே வெல்லக்கூடிய திறமை மிகுந்த நபராக இருப்பீங்க. உங்களுடைய தனித்திறமைகள் எல்லாமே வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதன் வழியில உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது.
அதிகமான முயற்சிகளை இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப முயற்சி எடுத்து எந்த ஒரு விஷயத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை அடையணும் அப்படிங்கிற ஈடுபாடுகள் கொண்ட தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. திறமைகளாலும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது துணிச்சல் மிகுந்ததாக இன்றைய தினத்தில் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கு எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாரும் உங்களால நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகள் இருக்குது அப்படின்னா அதை குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எதிர்பார்த்தபடி வரவுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சற்று பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத அனாவசியமான பேச்சுவார்த்தைகளை முடிந்தளவு தவிர்த்திடலாம். வேறு விதமான மொழிகளை கற்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபராக இன்றைய தினத்துல இருப்பீங்க. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக படிக்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இடைப்பட்டு விட்டு போன விஷயங்களையும் திரும்பவும் எடுத்து இன்றைய தினத்துல செய்யலாம்.
திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்தபடியான வரவுகளை பெறக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பண வரவு உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அதிகமான ஆசைகள் சார்ந்த எண்ணங்கள் மனதளவுல எழலாம். அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு முன்கோபங்கள் அதிகமாக வரலாம். அதனால கோபங்களை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. செயல்பாடுகள்லையுமே கவன நிலைகள், நிதான நிலைகள் இதெல்லாம் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்தபடி நல்ல வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல பதற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதனால புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளையும் இன்றைய தினத்துல தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களை குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். அதனால நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்க பெறக்கூடிய லாபங்கள்னு பார்க்கும் பொழுது இரண்டு மடங்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது.
செலவு சார்ந்த விஷயங்கள்லன்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாத செலவினங்களை முடிந்த அளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதே மாதிரி கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கலாம். பாத பகுதிகளிலையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு கடனை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். ஏதாவது கடனாக வாங்கியிருந்தீங்கன்னா அதை திருப்பி செலுத்தக்கூடிய விஷயங்கள் ரீதியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. இதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. அதனால தேவையில்லாத காரியங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.